சற்று முன் வெளியான அதிர்ச்சி தகவல், ATM கார்டு பயன்படுத்துவோருக்கு மிகவும் அதிர்ச்சி தரக்கூடிய வகையில் இரண்டு அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்பு? ATM கார்டு யூஸ் பண்ணுற அனைவருக்குமேவா இல்லை ஒரு சில நபர்களுக்கு மட்டும்தானா அப்படிங்கிற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்ருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹேன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஏடிஎம் கார்டுன்னு சொல்லக்கூடிய இந்த கார்டு மூலமாக நம்ம ஏடிஎம்மில் பணம் அப்படிங்கிறது எடுத்துக்க முடியும். இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய பேர் யூபிஐ டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணாலுமே ஒரு சில நபர்களுக்கு கேஷ் வேணும் அப்படின்னா ஏடிஎம் தான் போயிட்டு நம்ம அணுகி பணம்ங்கிறது எடுக்க முடியும். இந்த நிலையில் இனிமேல் நம்ம ஏடிஎம்மில் பணம் எடுக்கிறோம் அப்படின்னா அதற்கு ஒரு புது ரூல்ஸாக அதற்கு இனிமேல் கட்டணம் செலுத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு புது ரூல்ஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது ரெண்டு முறை மூலமாக சொல்லியிருக்காங்க. முதல் ஒரு முறை என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, நம்ம யூஸ் பண்ணுற பேங்க்கோட ஏடிஎம்மில் போயிட்டே நம்ம ஒரு நாளைக்கு அஞ்சு முறைக்கு மேலே பணம் எடுக்கிறோம் அப்படின்னா அதற்கு மேலே நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதற்கு கட்டணம் வசூலிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ கட்டணம் வசூலிப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இனிமேல் அஞ்சு முறைக்கு மேலே நம்ம பணம் எடுக்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு முறையுமே ரூபாய் இருபத்தி ரெண்டு ரூபா அப்படிங்கிறது கட்டணம் வசூலிப்பாங்க. நீங்கள் எந்த வங்கியாக இருந்தாலும் சரி, என்ன அக்கௌண்ட் வச்சுருந்தாலும், அதாவது சேவிங்ஸு, கரண்ட்டு, இந்த மாதிரி எந்த அக்கௌண்ட் வச்சுருந்தாலுமே இது பொருந்தும் இந்த புதிய ரூல்ஸ் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இன்டர்சேஞ்ச் கட்டணம் உயர்வு, அதாவது ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு பேங்க்ல இருந்து அதே பேங்க்கோட ஏடிஎம்மில் போய் பணம் எடுக்கிறோம் அப்படின்னா நான் முன்னாடி சொன்ன ரூல்ஸு. இப்போது நீங்கள் எஸ்பிஐயில் ஒரு அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, நீங்கள் போய் கனரா பேங்க்கில் வந்து ஏடிஎம் யூஸ் பண்ணி பணம் எடுக்கிறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு ரூபாய் பத்தொம்போது ரூபா வந்து கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்காங்க. ஸோ இனிமேல் நீங்கள் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டோட ஏடிஎம்மே யூஸ் பண்ண பாருங்கள். இல்லைனா நீங்கள் ஒவ்வொரு முறையும் நீங்கள் வேறு பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்க ஏடிஎம்மை யூஸ் பண்ணும் போது உங்களுக்கு கட்டணம் அப்படின்றது வசூலிப்பாங்க. இரண்டாவது முக்கிய அறிவிப்பாக, ATM கார்டு பயன்படுத்துவோர் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஏடிஎம் கார்டுக்கு நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆயுள் காப்பீடு ப்ளஸ் விபத்து காப்பீடு மூலமாக பணம் கிட்டத்தட்ட ஒரு கோடி வரையும் நம்மளால் கிளைம் பண்ணிக்க முடியும். இந்த விஷயம் யாருக்குமே தெரியறதில்ல. இதற்கு நம்மக்கிட்ட ATM கார்டு இருக்குது அப்படின்னாலே போதுமானது. இன்கேஸ் நமக்கு தவறுதலாக ஏதாச்சும் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னும் போது கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் ஒரு லட்ச ரூபாலேருந்து நம்மளால் கிளைம் பண்ணிக்க முடியும் நம்ம ATM கார்டு யூஸ் பண்ணக்கூடிய நபராக இருந்தால். இதை பற்றின முழு தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், எந்த வகையான ஏடிஎம் கார்டுக்கு எவ்வளோ பணம் அப்படின்றது கிளைம் பண்ண முடியும் அப்படின்ற எல்லா விவரத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் அதற்கான வீடியோ தனியாகவே ஒரு வீடியோ வந்து உருவாக்கி போடுறேன். ஒரு சில நபர்கள் இது ஃபேக் அப்படின்னு கூட சொல்லலாம். ஃபேக் கிடையாதுங்க. எல்லா பேங்க்லேயுமே இந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் அந்த பேங்க்கில் உரிமையாளர்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னும் போது கட்டாயமாக அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ வேணுங்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக அதற்கான வீடியோ கூடிய சீக்கிரமே போடுறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.